சான மரி தினா பிசி.
என்ன சொல்ற?
இந்த டங்காலடி பாச உனக்கு தெரியாது, கம்முனு வா.
ஐயா, இது ராத்திரி நேரம், புதையல தேடி போறோம், புரியுற பாஷையில பேசு.
என்னங்க இது, பேய் பொட்டியா?
பயப்படாத, மின்னல் இடி திறந்துருவல்ல.
யோ பொரியா.
யோ, துட்டு பணம் இது வரைக்கும் 60,000 போட்டுங்க. டென்ஷன் ஏறுதியா?
அண்ணே வாங்க, டென்ஷன் ரெண்டு பேர் போடுங்க. நீங்க போங்க போங்க. சரி பண்ண. அப்படி
என்னையா இன்னும் திறக்கலையா?
ஒன்னும் புரியலையே.
என்னது புரியலையா? பணமெல்லாம் அவுட்டா?
யோ சுமாரியா, அண்ணன் கெட்டிக்காரல, திறந்து வரியா? வா இந்த பக்கம்.
யோ சீக்கிரம் திரையா. சோ ஐயா திறந்தாச்சு திறந்தாச்சு.
இரியா, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு.
மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். உடனே கிளம்பு. உனக்கு பேசுற பணம் கொடுத்தாச்சுல, கிளம்பியா.
தம்பி கோச்சுக்காத, இந்த 10,000, இந்த இன்னொரு 10,000. இத்தப்படி இத்த அடி,
வேணாங்க, பழக்கலைங்க.
சும்மா அடி,
குடி பழக்கம் நமக்கு கிடையாதுங்க.
பரவாயில்ல அடி அடி.
பைத்தியம் பைத்தியம்.
சும்மாரியா தம்பி, எப்படி?
ஓ அறிவு இருக்கையா உனக்கு? கட்டுக்கட்டா நோட்டையும் தூக்கி கொடுத்து அவன் வெளியே அனுப்பிட்டியே. பொட்டிய பத்தி வெளியே போய் தமிக்கடிச்சா என்ன பண்றது?
நான் என்ன உன்ன மாதிரி கொடாக்கா? தம்கரிக்கு வெளியே விட்டா தானே. அவன் குடிச்ச பிராந்தி சாதாரண பிராந்தி இல்ல, விஷம் கலந்த பிராந்தி. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உயிரையே காலி பண்ணிடுறான். வெளியே போய் பாரு அவன் கதிய.
செத்தாண்டா குஜிலி கும்பா. ஏண்டா எங்க கிட்டயே டங்காலடி பாஷை பேசுறியா?
முதல்ல பணம் தூக்கி பெஞ்சு வச்சு பேக்கப் பண்ணி பூமிக்குள்ள இறங்கிடுவோம்.
என்னையா
பணத்தை விருங்க தொடக்கூடாதியா, கைரேகை பதிஞ்சாலும் பதிஞ்சிடும்.
ஓஹோ,
எதுக்கும் க்ளோஸ் மாட்டிக்கிறது பெட்டர் இல்ல?
கரெக்ட். கீழே கிடந்த போட பெஞ்சு மேல போயிருக்கு.
உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நானே பெஞ்சு மேல ஏறி படுத்துட்டேன்.
பேசுதியா
கால லுங்கி லக்கினிக்கு மற மூவ சபீனா உட்டாலையா.
அப்படின்னு
தங்காலடி பாஷையில எங்க தாத்தா கொடுத்த பலூனு பல்லு குத்த உதவும்னு அர்த்தம். நீங்க கொடுத்த விஷப்பிராந்திய வயிற்றுக்குள்ள போகல, இந்த பலூனுக்குள்ள போயிருச்சு. பா பா.
இரு, நானே இவனை கவனிச்சுக்கிறேன். மைக் ஸ்டேஷன் பாணியில ஒரே குத்து. கொஞ்சம் பொறு.
எங்க போற?
ஒரு டஜன் பச்சை முட்டை குடிச்சிட்டு வந்துடுறேன். குத்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல.
பச்சை முட்டை குடிக்கிறாராம், பச்சை முட்டை போய் 4 தட்டு எடுத்து தூக்கி போடுவியா? விளையாட்டு.
ஓகே.
சொன்னா கேளு, நான் கழுவுன மீன்ல நழுவுன மீன் வேணா.
இதுக்கு தாயா சண்டைக்கு முன்னாடி பச்சை முட்டை குடிக்கணுங்கிறது. என்ன தலையெல்லாம் தண்ணியா இருக்கு, வெளியே மழை பெய்யுதா?
ஆமா, உப்பு மழை பெய்யுது. நீ போய்
பிடியா ஓடா, வெளியே போய் ரகசியத்தை எங்கேயா சொல்லிட போறாயா? யோ மாணிக்கம், இந்த பக்கம் வாயா. அவன் இப்படி தானே போறான், அவன் போற.
யோ சாரா எங்க காசு போய் பாரியா.
போலீஸ் கதவு மூடியா?
உள்ள என்ன கொண்டுடுவீங்க?
இல்லையா?
சத்தியமா
சத்தியமா சொல்ல மாட்டோம். வாயா.
போலீஸ்காரங்க போயிட்டாங்க.
எப்படி சொல்ற?
தூரத்துல போகுது.
சண்டாளா சண்டாளா, விஷம் குடிச்சே செத்திருக்கலாமே, இப்படி ரத்தம் தெரிச்சு செத்துட்டியே சண்டாளா. வேண்டிடப்பா.
ஆவா, அப்படின்னா நான் இங்க இருக்கேன்னு அர்த்தம்.
இலை மாடசாமி, தீந்தல் இன்னைக்கு வாங்கிக்க.
அடே குஜிலி கும்பா, இன்னோட ஆட்ட க்ளோஸ். யோ பெட்ரோல கொண்டாயா, சீக்கிரம் கொண்டாயா, ஊத்தி கொளுத்தணும். ஊத்தியா, நல்லா ஊத்தியா. நம்ம கிட்டே விளையாட்டு காட்டுறானா குஜிலி கும்பா. அது என்ன பாஷை? தங்காலடி பாஷை. நல்லா ஊத்து. நமக்கு மூத்துல கறி பூசிட்டான்ல அவன் இன்னையோட ஆட்ட க்ளோஸ். இப்படி கொண்டா, இப்படி கொண்டாயா, கொண்டாயா.
இந்தாங்க பிங்கில பிப்பிலா பி. அப்படி நான் டங்காலடி பாசையில தீப்பட்டின்னு அர்த்தம். கொளுத்துங்க, நல்லா கொளுத்துங்க.
பிடியா என்ன இல்லையா அவனே. மாணிக்கம், நமக்கு தண்ணி காட்டின இவன் மூச்ச தண்ணியிலே நிறுத்திடும். நமக்கு என்னையா தண்ணி குறையுது? எல்லா தண்ணி குடிச்சாயா? வயிறு பாரியா?
சார் எந்திரிங்க சார்.
போயா ஊர்ல போய் எல்லாத்துக்கிட்டே ரகசியத்தை சொல்லு.
நான் ஏன் சார் சொல்ல போறேன்? கூட்டு பேர் வேலைக்கு ராப்பகல அலைஞ்சா கூட 50 ரூபா கூட கொடுக்க மாட்டான். நீங்க 50,000 ரூபா கொடுத்துருக்கீங்க சார். நான் படிக்கல சார், அதனால பையனறைய சம்பாத்தியம் பண்ண முடியல. நான் அழகே இல்லை சார், அதனால சினிமா நடிச்சு சிஎம் ஆக முடியாது. நான் அன்னாட காட்சி சார். இந்த கூத்துல என் தங்கச்சி ஒரு டாக்டர் அம்மா பையனை லவ் பண்ணுது. ஆனா அது யோகத்தை பாருங்க சார், அவங்க கூட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனா வரதட்சணை அந்த 1 லட்ச ரூபா பணத்துக்கு நான் எங்க போவேன், எப்படி சேர்ப்பேன்? கடவுளா வந்து என் கை நிறைய காசு கொடுத்துருக்கீங்க. இப்ப சொல்றேன் சார், சத்தியமா என்ன கொன்னாலும் இந்த ரகசியத்தை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். எந்திரிங்க சார், முகத்தை கழுவிட்டு வேலையை ஆரம்பிங்க. நான் வரேன் சார். ஆனா ஒண்ணு சொல்றேன், இந்த ரகசியம் தெரிஞ்சவங்க இந்த உலகத்துல நம்ம 3 பேர் தான்.
இல்ல, எங்களையும் சேர்த்து
5 பேரு.
என்ன சொல்ல?
என் பங்கு கோணி பொட்டி பெருசா இருக்குல்ல, பத்தலைன்னா நிறைய இருக்கு.
சரியா போச்சுப்பா.
உனக்கும் தரையா. சூரியம் கோமேதகம் மாணிக்கம்.
என்னையா?
ஒண்ணு இல்லையா, மாணிக்க கல்ல சொன்னேன்.
யோ ஒண்ணுமே இல்லையா?
யோ நல்லா தேடி பாரு, கிடைக்கும்.
யோ சத்தியமா சொல்ல ஒண்ணுமே இல்லையா?
ஐயோ போட்ட பணம்லாம் அவ்வளவுதானே? யோ ஐயா நல்லா முடியா, நல்லா பாரியா. என்னது
பட்டயம், தாமரை பட்டயம்.
தங்கம் வைரம் கிடைக்குன்னு கூட்டிக்கிட்டு வந்துட்டு இத்து போன பித்தளை பட்டயத்தை காட்டியே ஐயா.
இத்து போன பித்தளை பட்டயத்துக்கு இவ்வளவு பெரிய பெட்டி பாதுகாப்பா? இதுல ஏதோ விஷயம் இருக்கு.
என்னையா சொல்ற?
இதுல உள்ள எழுத்தை படிச்சு பார்த்து சொல்றேன் வா.
என்னையா இது முட்டை முட்டி அழி இருக்கு?
இதாயா அந்த காலத்து வட்டெழுத்து. கல்வெட்டு ஆராய்ச்சிக்காக இதைத்தாயா நான் படிச்சிருக்கேன்.
அதுக்கு தானே உன்னை கூட்டு வந்த படி.
கிடைக்கும் இடம் புதையல் தாயா?
எது?
கிடைக்கும் இடம் ஜமீன் கோட்டை பாதாள சுரங்கம். காண்பதற்கான வழிமுறைகள்: ஐவகை பிராணி ரத்தம், 6 வகை பச்சை காய்களுடன் முன்னிரவு பௌர்ணமி ஜமீன் கோட்டை முற்றத்தில் மூளைக்குறு அடிக்கொம்பு முட்டி எறிந்தால் வழிதிறக்கும் பாதாள குகையே.
அப்படி போடு. வாயா போலாம், நாளைக்கு தான் பௌர்ணமி. 5 காய்கறி ரத்தம் ரெடி பண்ணல. பாபா
ஏரியா கீழே என்னவோ போட்டிருக்கு.
படியா.
அதல பாதாளத்தில் அடைபட்டிருக்கும் அற்புதத்தை விடுவிக்கும் அதிர்ஷ்டசாலியே கேளாய். சிறிதொரு பிழை செய்யும் உயிர் உடன் போகும்.
என்னையா இது உயிரெல்லாம் போகுங்கிற வேலை படி.
செப்புக செப்புக சைத்தான் நமக.
நல்ல காரியத்துக்கு போறோம், கடவுள் பேரை சொல்லுவோமா? சைத்தான் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க.
முதல் ஏரியா காக்கா
பேயி பிசாசு சைத்தான்.
அதான் செப்புக செப்புக சைத்தான் நமக.
செப்புக செப்புக சைத்தான் நமக.
செப்புக செப்புக சைத்தான் நமக.
செப்புக செப்புக சைத்தான் நமக.
ரீம் சைத்தான் நமஹ.
நல்ல அணியடியா. நல்லா பாத்துக்க, மறந்துட போகுது.
ரீம் சைத்தான் நமக. ரீம் சைத்தான் நமக.
ரீம் சைத்தான் நமக. ரீம் சைத்தான் நமக. ரீம் சைத்தான் நமக.
புதையல் கோகை திறந்துருச்சு, புதையல் கோகை திறந்துருச்சு. படியெல்லாம் இருக்கு.
போயாங்கிட்டு புதையல் கிடைச்சிருச்சான். புதையல் பணம் வந்தா பத்தாதியா? மூளை எல்லாம் என் மூளை.
பாரு, நல்லா பாரு.
உள்ள மாதிரியா புகையா தெரியுது.
ஒரே பங்கு புதையல் எல்லாம் எனக்கே. வைரம், வைடூரியம், கோமேதகம் எல்லாமே எனக்கு தான். பங்கு கேட்க ஒருத்தருமே இல்லை. டீம் சைத்தான் நமக, டீம் சைத்தான் நமக. டீம் சைத்தான் நமக. புதையல் கிடைச்சிருச்சு, இங்கதான் புதையல் இருக்கு. டீம் சைத்தான் நமக, டீம் சைத்தான் நமக, சைத்தான் நமக. ரத்தம், ஐவக ரத்தம், காய்கறிகள், சைத்தான் நமக.